أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய இந்த பதிவினூடாக சமகால அடகுக்கடன் நடைமுறைகள் தொடர்பாக புரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய உலகத்தில் காணப்படுகின்ற பொருளாதார முறைமைகளை இரண்டு விதமாக வகையாக நாம் வகைப்படுத்த முடியும். ஒன்று வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதார முறைமை, அதே போன்று வட்டி இல்லாத பொருளாதார முறைமை என இரண்டாக வகைப்படுத்த முடியும். இன்று உலகத்தில் அதிகமாக காணப்படுகின்ற பொருளாதார முறைமை இந்த வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதார முறைமையாகும். எனவே இந்த இரண்டு பொருளாதார முறைமைகளிலும் இந்த அடகு கடன் நடைமுறை எப்படி காணப்படுகிறது என்பதனை புரிந்து கொள்வது எமது அன்றாட செயற்பாடுகளை சீரமைத்துக் கொள்வதற்கு பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி பொருளாதார முறைமை பின்பற்றுகின்ற அதிகமான வங்கிகளாக இருந்தாலும் நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் அவை பின்வருமாறு இந்த அடகு கடன் நடைமுறையை மேற்கொள்கின்றன. அதாவது வங்கியை நோக்கி கடன் பெறுவதற்காக நாடுகின்ற ஒரு வாடிக்கையாளர் அவர் வங்கியில் அடமானமாக வைக்குகின்ற பொருளின் பெறுமதியில் 60 வீதமான பெறுமதியினை கடனாக பெறுவதற்கு அவர் அனுமதிக்கப்படுகின்றார். இப்படி 60 வீத பெறுமதியை பெறுகின்ற இவருக்கு அந்த தொகையில் 18 தொடர்ந்து 20 வீதமான வட்டி மேலதிக தொகை அவருக்கு அதனோடு கடனோடு சேர்த்து மேலும் 1.5 வீதமான தாபன செலவு அட்மின் கொஸ்டும் அதனோடு இணைத்து அவருக்கு வழங்கப்படுகிறது. எனவே அவர் கடனை மீளச் செலுத்துகின்ற பொழுது தான் பெற்ற கடனோடு மேலதிகமாக வட்டி தொகையினையும் அதே போல தாபன செலவையும் அதனோடு இணைத்து அவர் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். உதாரணத்திற்கு நாம் பார்ப்போமாக இருந்தால் இங்கு ஒரு ஒப்பந்தம் மாத்திரமே நடைபெறுகிறது. அதாவது வாடிக்கையாளர் ஒருத்தர் அடிப்படையில் இயங்குகின்ற ஒரு வங்கியை நாடி தன்னிடம் காணப்படுகின்ற 2 லட்சம் பெறுமதியான நகையொன்றினை அடமானமாக வைத்து ஒரு கடன் ஒன்றை பெற நாடுகிறார். எனவே அவர் வைத்த அந்த 2 லட்சம் பெறுமதியான அடமானத்தில் 60 வீதம் 1,20,000 அவருக்கு கடனாக வழங்கப்படும். மேலதிகமாக அவருக்கு அந்த கடனுக்காக வேண்டி 18 வீத வட்டியாக 21,600 ரூபாயும் அதே போல 1.5 வீதமான தாபன செலவாக 1,800 ரூபாகவும் மொத்தமாக இணைத்து 1,43,400 ரூபாய் அவருக்கு அவர் மீளச் செலுத்த வேண்டிய மொத்த தொகையாக காணப்படும். அவர் பெற்றுக்கொண்ட கடன் 1,20,000 இருந்தாலும் மீள் செலுத்த வேண்டிய கடன் 1,43,400 ரூபாயாக கணிக்கப்பட்டு அவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பகுதி பகுதியாக தவணை அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அவர் மீள் செலுத்த வேண்டிய நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுவார். அவர் ஒரு தவணை பிந்துகின்ற பொழுது அதற்கும் மேலதிகமாக வட்டி அறவிடப்படும். எனவே இது தெளிவான வட்டியாகும். அதாவது கடன் நாடி வருகின்ற ஒருவருடைய உழைப்பை உறிஞ்சுவதனால், வலுக்கட்டாயமாக உறிஞ்சுவதனால் இது தெளிவான வட்டியாகும். இன்று வட்டி இல்லாத பொருளாதார அமைப்புகளை பின்பற்றுகின்ற வங்கிகளாக இருந்தாலும் நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் அவைகளில் இந்த அடகு கடன் நடைமுறை எப்படி காணப்படுகின்றது என்பதனை ஆராய்கின்ற பொழுதும், குறிப்பாக இலங்கை மாத்திரம் வைத்து ஆராய்கின்ற பொழுதும், இங்கு முசாஅதா என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரை வைத்து அவசர பண வசதி சேவை என்ற ஒரு நடைமுறை இன்று இஸ்லாமிய வங்கிகளில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இங்கு இஸ்லாமிய வங்கிகளில் இரண்டு விதமான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது இஸ்லாமிய வங்கிகளிடம் ஒரு கடனுக்காக கடனை நாடி செல்கின்ற ஒருத்தர் அவரிடம் இருக்குகின்ற அடமான பொருளை முதலாவது அந்த வங்கியில் இருக்குகின்ற தங்க ஆபரண பாதுகாப்பு சபையில் அந்த தங்க ஆபரணத்தை வைத்து அதற்கான பாதுகாப்பு சான்றிதழை இவர் முதலில் பெற வேண்டும். அப்படி இந்த உடன்படிக்கையை அவர் செய்வதற்கு பாதுகாப்பு கட்டணம் தான் வைக்குகின்ற தங்க ஆபரணத்தினுடைய பெறுமதிக்கேற்பவும் அது எவ்வளவு காலம் அந்த தங்க ஆபரண பாதுகாப்பு இதில் இருக்க வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு அவர் அதற்குரிய கட்டணத்தையும் தாபன செலவினையும் அட்மின் கோஸ்டம் அதற்குரிய நிர்வாக செலவினையும் அவர் வந்து பொறுப்பேற்க வேண்டிய தேவையில் இருப்பார். எனவே அப்படி அந்த சான்றிதழை தங்க ஆபரண பாதுகாப்பு சான்றிதழை பெற்றுக்கொண்டவர் அதே வங்கியில் மீள அந்த பாதுகாப்பு சான்றிதழை செலுத்தி சான்றிதழின் பெறுமதியில் 70% பெறுமதியினை கடனாக அவர் பெற்றுக்கொள்ள முடியும். இது கர்துல் ஹசன் முறைமையை அடிப்படையாக வைத்து மேற்கொள்வதாக இங்கு குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த இரண்டு பொருளாதார முறைமைகளையும் நாம் ஆராய்கின்ற பொழுது ஏற்கனவே வட்டி அடிப்படையில் காணப்படுகின்ற பொருளாதார முறைமை தெளிவாக வட்டி என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அதேவேளை சமகாலத்தில் இயங்குகின்ற இஸ்லாமிய வங்கிகளில் அல்லது இஸ்லாமிய நிதி நிறுவனங்களில் பின்பற்றப்படுகின்ற இப்படியான அடகுக்கடன் நடைமுறை தொடர்பாக அறிஞர்களுக்கு மத்தியில், உலமாக்களுக்கு மத்தியில், என் வாடிக்கையாளர்களாக இருக்கின்ற மக்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான சந்தேகங்கள் நிலவுவதனை அவதானிக்க முடிகிறது. எனவே இப்படியாக காணப்படுகின்ற இந்த நிலைமையில் இந்த முறைமை தொடர்பாக, இந்த அடகுக்கடன் முறைமை தொடர்பாக ஒரு தீர்வை சொல்வதை விட இந்த அடகுக்கடன் நடைமுறை எப்படி இயங்க வேண்டும், இஸ்லாம் அதற்கான எப்படியான வழிமுறைகளை வழிகாட்டல்களை வழங்குகிறது என்பதனை கடன் வழங்குனருக்கும் கடன் பெறுநருக்கும் கொடுப்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்பதே இந்த பதிவினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடகு பிடிப்பவர்கள் கடன் வழங்குபவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் சில முக்கியமான விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது சொல்கிறான், கடன் கொடுப்பவரும் சரி கடன் பெறுபவரும் சரி ஒருவர் அநியாயம் இழைக்கவும் கூடாது, அவர் அநியாயம் இழைக்கப்படவும் கூடாது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே கடன் கொடுப்பவர் தான் கடன் கொடுத்ததனூடாக அவர் எவ்வித அநியாயம் இழைக்கப்பட்டு விடவும் கூடாது, கடன் பெற்றவர் பெற்றுக்கொண்டதனால் எவ்வித அநியாயம் இழைக்கப்பட்டு விடக்கூடாது. எனவே இதில் மிக நிதானமாக கடன் கொடுப்பவரும் கடன் பெறுபவரும் அடமானம் பிடிப்பவரும் அடமானம் பெறுபவரும் அடமானம் வைப்பவரும் மிக தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அடமானத்தை வைத்து ஒருவர் கடனை பெற்றுக்கொள்ள எத்தனிக்குகின்ற ஒருவர் அவர் உரிமையாளர் என்ற ரீதியில் அந்த அடமான பொருளுக்குரிய பராமரிப்பு செலவீனத்தை முழுமையாக அவர் பொறுப்பேற்க வேண்டிய தேவையில் இருக்கிறார். எனவே அந்த பராமரிப்பு செலவீனத்தை அடகு பிடித்தவர் கடன் வழங்கியவர் செலுத்துவாராக இருந்தால் அதற்குரிய கூலியினை கடனாளியிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும், அல்லது தான் செலவழித்த பெறுமதிக்கேற்ப அந்த பொருளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த விடயத்தில் மிக அவதானமாக செயற்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், மேலதிகமாக தான் செலவழித்த பெறுமதிக்கு மேலதிகமான பெறுமதியையும் அல்லது அதற்கு மேலதிகமாகவோ அந்த அடமான பொருளை பாவிக்கவோ அல்லது கடனாளியிடமிருந்து பணத்தை பெறவோ முடியாது. அப்படி பெறுவதாக இருந்தால் அது வட்டியாக கணிக்கப்படும். அவர் மேலதிகமாக பயன்படுத்துவாராக இருந்தால் அதற்குரிய கூலியினை உரிய கடனாளியிடம், உரிமையாளரிடம் வழங்கிவிட வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற வழிகாட்டலாகும். எனவே அடமான பொருளை பாதுகாக்குகின்ற பொறுப்பு உண்மையில் அடமானம் பிடித்தவரையே சார்கிறது. ஏனென்றால் உண்மை இஸ்லாம் முதலாவதாக வழிகாட்டியது, ஒருவர் கடன், நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கடன் உடன்படிக்கை செய்து கொண்டால் எழுதி கொள்ளுங்கள் என்றுதான் முதலாவதாக இஸ்லாம் வழிகாட்டுகிறது. எனவே அப்படி எழுதுகின்ற நடைமுறை உங்களுக்கு சாத்தியமா இல்லை என்றிருந்தால், அல்லது அதில் உங்களுக்கு நாட்டம் இல்லை என்றிருந்தால், அப்படி ஒரு எழுதக்கூடிய ஒருவரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றிருந்தால், அல்லது கடன் பெற்றவர் மீளச் செலுத்துவதில் உங்களுக்கு நம்பிக்கை இன்மை இருந்தால் நீங்கள் அடமானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த அடமானத்தை கடன் வழங்குபவருடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் இங்கு அனுமதித்திருக்கிறது. எனவே பாதுகாக்குகின்ற பொறுப்பை கடன் வழங்கினவர், அடமானம் பிடித்தவர் தான் அதனை முழுமையாக பொறுப்பேற்க, நிபந்தனைகளோடு கடன் பெற்றவர் அந்த பாதுகாப்பு செலவினத்தை பொறுப்பேற்க முடியும் என்று ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இப்படி இந்த செலவினங்கள் வழங்கப்பட்டிருப்பதற்குரிய பிரதான நோக்கம் கடன் வழங்கினவரோ கடன் பெற்றவரோ அநியாயம் இழைக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக. எனவே இந்த விடயத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாம் இந்த கடன் வழங்குனர்களுக்கும் பெறுநர்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் இப்படி அடமானத்தை வைத்து அதற்கான பராமரிப்பு செலவீனத்தை அல்லது அதற்குரிய பாதுகாப்பு செலவீனத்தை கடன் பெற்றவரிடமிருந்து நீங்கள் பெறுகின்ற பொழுது அது எவ்விதத்திலும் ஒரு லாபமாக அல்லது அது ஒரு நிதியீட்டல் செயற்பாடாக அதனை வைத்து இலாபம் உழைக்குகின்ற ஒரு முறைமையாக காணப்பட்டுவிடக் கூடாது. அப்படி காணப்படுமாக இருந்தால் அது கடன் பெற்றவரிடமிருந்து அவருடைய உழைப்பை அநியாயமான முறை உறிஞ்சுவதாகவே கணிக்கப்படும். அது தெளிவான வட்டியாகும். இது மாத்திரமல்லாமல் இன்னும் சில விடயங்களை நாம் இங்கு கடன் கொடுக்கக்கூடியவர்கள், அடமானம் பிடிக்கக்கூடியவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக இலகுவான மார்க்கம். அந்த இலகுவான மார்க்கத்தை வலிந்து வலுக்கட்டாயமாக அதை அத்துமீறி அதனை கடினப்படுத்திவிட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதுபோன்று மற்றும் ஒரு செய்தியில் நபி அவர்கள் சொல்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் யார் ஒரு கடினமான நிலையில் கஷ்டப்பட்டு இருக்கின்ற ஒருவரை இலகுபடுத்தி வைக்கிறாரோ அல்லாஹு தாலா அவரை இந்த உலகத்திலும் மறுமையிலும் இலகுபடுத்துகிறான் என்று சொல்கிறார்கள். எனவேதான் கடனாளி என்பவர் உண்மையில் ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர். ஜக்காத்தை பொறுத்தவரையில் ஜக்காத் கூட ஒரு கஷ்டப்பட்ட நிலையில் இருக்குகின்ற கடனாளி, கடனை மீளச் செலுத்த முடியாமல் இருக்குகின்ற கடனாளிக்கு கூட ஜக்காத்தை இஸ்லாம் அனுமதித்திருப்பதற்குரிய பிரதான நோக்கம் அவரை அவருடைய கஷ்டத்திலிருந்து நீக்குவதாகும். எனவே அவரிடமிருந்து எந்த இலாபத்தையும் நாம் நோக்கமாக கொள்ளக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் எடுக்குகின்ற பராமரிப்பு செலவு அல்லது பாதுகாப்பு செலவு எமக்கான இலாபமாக இருக்குகிறது என்று கடன் வழங்குகின்ற ஒருவர் கருதுவாராக இருந்தால் அதனை அந்த நொடியை விட்டு விடுவது வதருமா பக்கியமின ரிபா என்ற அல் குர்ஆனிய வசனத்திற்கேற்ப மிகச்சால சிறந்ததாகும். அது மாத்திரமல்லாமல் எனவே இப்படி கடன் பெறுகின்றவர்களை கடினப்படுத்துவது இஸ்லாத்தில் எவ்வித அனுமதியும் அதற்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த அடகு கடன் நடைமுறையை அமுல்படுத்தி காட்டி இருக்குகின்ற பொழுதும், அதனை விட்டும் அந்த ஹலால், அதாவது ஹலால் தெளிவாக இருக்கின்ற பொழுதும் அந்த ஹலாலை விட்டும் வெகு தூரமாக சென்று இன்னொரு நடைமுறையை உருவாக்கி பயணிப்பது என்பது ஹலாலிலிருந்து மக்களை முஷ்தபிஹாத்தை நோக்கி, சந்தேகத்திற்கிடமான விடயங்களை நோக்கி, அதனுடைய எல்லைப்புறத்திற்கு இழுத்துச் செல்வதாகவே நாம் இங்கு கணிக்க வேண்டியிருக்கிறது. எனவேதான் இந்த விடயத்தில் நபி அவர்கள் தெளிவாக செய்து காட்டிருக்கின்ற ஒன்றை பின்பற்றுவது இஸ்லாத்திற்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் அதே போன்று அந்த நிறுவனங்களோடு தொடர்புடைய செல்வந்தர்களுடைய மார்க்கத்தையும் மானத்தையும் பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான ஒன்று, மிக தோதுவாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையில் கடன்களை கொடுக்குகிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த கடனினூடாக அவர்களுடைய பொருளாதாரத்தை இரட்டிப்பாக்குகிறான் என்ற அல் குர்ஆன் வசனத்தை நாம் காண முடிகிறது. எனவேதான் கடனை எடுத்து இலாபம் உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விடுத்து கடனை நபி அவர்கள் சொன்ன விதத்தில் வழங்கி அதனூடாக அல்லாஹ் எமது பொருளாதாரத்தை இரட்டிப்பாக்குவதற்கு கடன் வழங்குகின்றவர்கள், அடமானம் பிடிப்பவர்கள் முன்வர வேண்டும். அது ஒரு நலச்சேவையாக, உதவி சேவையாக மாத்திரம் அமைய வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான எண்ணம், மிக முக்கியமான கருதுகோள் என்பதனை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக கடன் பெறக்கூடியவர்களுக்கு சில உபதேசங்களை வழங்க வேண்டியிருக்கிறது. உண்மையில் இஸ்லாம் கடன் என்பதை அத்தியாவசியமான தேவைகளுக்கு மாத்திரம் கடன் பெற முடியும் என்று இஸ்லாம் அனுமதிக்கிறது. எனவேதான் ஆடம்பர தேவைகளுக்காக, செய்கின்ற வியாபாரத்தினை இரட்டிப்பாக்க வேண்டும் என்பதற்காக, அதே போன்று திருமண விழாக்களை மிக கோலாகலமாக நிறைவேற்றுவதற்காக கடனை நாடி செல்வது இஸ்லாத்தில் அது தடுக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இதிலிருந்து முஃமின்கள் மிக கரிசனையோடு விலகி இருப்பது மிக முக்கியமான ஒன்றாகும். அதே போன்று கடனை எடுக்குகின்ற பொழுது எழுதி கொள்ள வேண்டும். எழுதுவதில், கடன் பத்திரங்களை எழுதுவதில் கடன் வழங்குனர்களுக்கு திருப்தி இல்லை என்கின்ற பொழுது, அவர்கள் அடமானங்களை கோருகின்ற பொழுது அந்த அடமானத்தை வைக்க வேண்டிய, அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பை இஸ்லாம் அந்த கடன் பெற்றவருக்கு கடமையாக்கி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தான் வழங்குகின்ற அடமான பொருளுக்கு பராமரிப்பு செலவினங்கள் வருகின்ற பொழுது தானே பொறுப்பேற்க வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, தான் கடன் பெற்றதனூடாக கடன் வழங்கினவர் அநியாயம் இழைக்கப்படுகிறார் என்று ஒரு கடனாளி உணர்வாராக இருந்தால் அவர் திருப்பிச் செலுத்துகின்ற பொழுது மிக அழகிய முறையில் அந்த கடனை திருப்பிச் செலுத்துவதற்கும் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, நபி அவர்களும் செய்து காட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை நாம் தெளிவாக அறிய முடிகிறது. அது அடுத்த அம்சம் என்னவென்றால், கடனை பெற்றுக்கொண்ட ஒருவர் தான் இந்த கடனை மீளச் செலுத்துவதில் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறேன், இந்த கடனை பெற்றுக்கொண்டதில் நான் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறேன், என்னிடமிருந்து என்னுடைய உழைப்பு அநியாயமாக மேலதிகமாக சுரண்டப்படுகிறது என்பதனை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால் உடனடியாக அந்த உடன்படிக்கையிலிருந்து மீள் வருவது, வெளிவருவது இஸ்லாத்தினுடைய போதனையாகும். ஏனென்றால் வதருமா பக்கிய மின ரிபா, ரிபா வட்டி என்பது பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிப்பதாகும். இஸ்லாத்தில் பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிப்பதற்கு அனுமதி கிடையாது. எனவே பணத்தை வைத்து ஒரு உழைப்பை அல்லது ஒரு சேவையினை ஒரு பொருளினை பண்டமாற்றுவதற்கு தான் இந்த பணம் ஒரு ஊடகமாக இஸ்லாத்திலே ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் கடனை ஒருவர் வழங்கி அதனூடாக மேலதிகமான தொகையை நாடுவாராக இருந்தால், இலாபத்தை நாடுவாராக இருந்தால் அது தெளிவான வட்டியாகும். எனவே இந்த வட்டியிலிருந்து நீங்குமாறு இஸ்லாம் மூமின்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, தான் பெற்றுக்கொண்ட கடன், அடமான கடன், இது ஹலாலா ஹராமா என்று எமக்கு சந்தேகமாக இருந்தால், தீர்மானம் எடுப்பதற்கு எமக்கு முடியாமல் இருந்தால் அதற்கும் இஸ்லாம் ஒரு தீர்வினை சொல்கிறது. அல் ஹலாலு பையின் வல் ஹராமு பையின் வ பைனஹுமா உமூரு முஷ்தபிஹா. ஹலால் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்கிறது. எனவே தெளிவாக இருக்குகின்ற ஹலாலை விடுத்து அதனை வலிந்து அது ஒரு முஸ்தபிஹாத்தை நோக்கி, சந்தேகத்திற்கிடமான அம்சங்களை நோக்கி அதை நகர்த்தி செல்வதாக நாம் உணர்ந்தால், அல்லது அது ஹலாலா ஹராமா என்று தீர்மானம் எடுக்க முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்பட்டால், நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின் அதிலிருந்து விலகி தன்னுடைய மானத்தையும் மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யார் அப்படியான சந்தேகத்திற்கிடமான அம்சங்களில் மூழ்கிறாரோ அவர் ஹராத்தில் விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மேலன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கடன் பெறுகின்றவர்கள் இன்னும் ஒரு அம்சத்தை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உங்களுக்கு அப்படி கடன் பெற வேண்டும் என்ற நிர்பந்த நிலை காணப்பட்டால் அழகிய முறையில் நபி அவர்கள் காட்டித் தந்த வழியில் கடனை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்படி முடியாவிட்டால் உங்களது பொருட்களை, அத்தியாவசியமாக கருதுகின்ற பொருட்களை தவிர்த்து ஏனையவையை விற்று அதனூடாக உங்களது தேவைகளை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். உண்மையில் பொருளாதார விஸ்தீர்ணத்தை தருவதும் அதனை நிர்ணயித்து வழங்குவதும் அல்லாஹ் தான் என்கின்ற செய்தி அல் குர்ஆனிலே பதியப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தனது தேவைகளை பிறரிடம் நாடாமல் அல்லாஹுவிடம் நாடிச் செல்வதனை அல் குர்ஆன் மிக முக்கியமான ஒன்றாக, அவர்களை சங்கைக்குரியவர்களாக அல் குர்ஆன் பார்க்குகிறது. லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, அவர்கள் வலிந்து மக்களிடம் யாசகம் கேட்க மாட்டார்கள், தன்னுடைய தேவைகளை கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு சாராரை அல் குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. எனவே மிக அத்தியாவசிய தேவைகளை விடுத்து ஏனைய தேவைகளுக்கு கடன் பெறுவதையோ பிறரை நாடிச் செல்வதையோ தவிர்ந்து எம்முடைய மார்க்கத்தையும் எம்முடைய மானத்தையும் பாதுகாப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவதோடு எமது சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இஸ்லாமிய நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் இஸ்லாமிய வங்கிகளாக இருந்தாலும் ஹலால், தெளிவான ஹலால்களை நோக்கி மக்களை வழிநடத்தி செல்வதற்கு, அதன்பால் மக்களை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை, நடைமுறைகளை மேற்கொள்வது மிகச்சிறந்தது. எனவே இந்த அம்சங்களை கடைபிடித்து இஸ்லாத்தினுடைய தூய இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.